ஹாய் உறவுகளே, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஒரு முக்கியமான ஒரு விஷயம் உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். அதாவது Ramadan உடைய இறுதி பத்து போய்கிட்டு இருக்கு. எல்லாரும் இபாதத்தில் அதிகமான கவனங்களை செலுத்திகிட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் ஒரு சில வாலிபர்கள், இளைஞர்கள் பைக்கில் ரைடு போய் போகிறேன்னு பேரில் மூணு பேர் நாலு பேர் பைக்கில் ஏறிக்கிட்டு ஊர் எல்லையை தாண்டி இரவு நேரங்களில் குறிப்பாக போகிறது. சமீபத்தில் கூட வந்து ஒரு சில வாலிபர்கள் கீழே விழுந்து அடிபட்டு சில சிறு காயங்கள் என்றாலும் அந்த காயத்திலிருந்து பாதுகாப்பு அல்லாஹ் கொடுத்துட்டான். இருந்தாலும் சம்பவங்கள் இனிமேல் நடக்காமல் இருக்கணும். பெருநாள் நெருங்குது, எல்லாரும் பல கனவுகளோடு அந்த பெருநாளை நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருப்போம். பெற்றோர்கள் அவர்களுக்கு எப்படியெல்லாம் பெ அவர் உடையணிந்து அவர்களை சந்தோஷப்படுத்தி அவர்களுக்கு உணவு கொடுத்து அவங்களை மகிழ்ச்சியாக பெருநாள் கொண்டாடணும்னு நினைப்பாங்க. ஆனால் அதுக்கு எந்த விதமான பங்கமும் வச்சிடக்கூடாது இந்த இளைஞர்கள், வாலிபர்கள். அதுக்கு மிக முக்கியமாக என்னுடைய கோரிக்கை, அந்த ரைடு போகிறது, பெற்றோர்கள் அவர்களுக்கு பைக்கு கொடுக்கறது தேவையில்லாமல் இதை தவிர்த்துக்குங்க. குறிப்பாக வந்து அண்டர் எயிட்டீன், பதினெட்டு வயது கீழே உள்ள இளைஞர்களுக்கு பைக் கொடுக்கறது சட்டப்படி குற்றம். அவங்க லைசன்ஸ் எடுத்தால் தான் அவங்களுக்கு, அதாவது பதினெட்டு வயதுக்கு மேலே போனாலும் லைசன்ஸ் எடுத்து அவங்களுக்கு பைக் கொடுக்கணும். அதையும் ஸ்லோவாக மிதமாக மிதமாக ஓட்டணும். என்ன வேகமாக வராங்க, நாம் ஸ்லோவாக போனாலும் வர்றோம் வேகமாக வர்றோம்னு பயமாக இருக்குது. விபத்துகள் வந்து நடந்துடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கிறோம். சென்ற சென்ற வருடங்களிலெல்லாம் நம்ம கேள்விப்பட்டோம், நம்ம ஊரில் இல்லாட்டியும் வெளியூர்களில் சில விபத்துகள் ஏற்பட்டு உயிரிழப்பு வரையும் பார்த்து கஷ்டப்பட்டோம். அதுவும் பெருநாள் தினங்கள் நெருக்கத்தில் சம்பவம் நடந்தது. பெருநாளைக்கு நோன்புக்கு முன்னாடி கூட சில விபத்துகள் நம்ம ஊரில் Adirampattinam த்தில் நடந்தது. இனிமேல் விபத்து என்கின்ற ஒரு இல்லாத ஒரு மக்களாக நம்ம இருக்கணும் அப்படின்னா பைக்கை வீட்டில் தேவைக்கு மட்டும் ஓட்டுங்க. அதுவும் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட இளைஞர்கள் ஓட்டுங்க. பதினெட்டு வயதுக்கு ஒரு உட்பட்ட இளைஞர்கள், வாலிபர்கள் தயவுசெய்து ஓட்டாதீங்க. சைக்கிளில் போங்களேன்ப்பா, ஏன் பைக்கில் போங்க? நாங்கள்லாம் சைக்கிளில் தான் எல்லா விஷயக்கும் போனோம். இப்போ தான் பைக்கு, தேவைக்கெல்லாம் பைக்கு. தயவு செய்து என்னுடைய ஒரு வேண்டுகோளாக உங்கள் தகப்பனா அல்லது உங்களுடைய மாமனா உங்களுடைய யாரோ கே என்னுடைய கோரிக்கையை ஏற்று செயல்படுத்துங்க. பெற்றோர்களும் தயவு செய்து இதில் கவனம் செலுத்துங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.